ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுன்னு சொல்லி பார்க்கலாம். சுட சுட ஆப்பம், கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு குருமா, மதியம் வந்து சூடான சாப்பாடு, காலையில் உள்ள கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு குருமா, பருப்பு கீரை, இறால் ஃப்ரை. இதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து அவங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு நாள் வந்து வெஸ்டர்ன் யூனியன் அந்த ஒரு நிறுவனத்திற்கு ஒரு மிஷின் வந்து டிசைன் பண்ணி கொடுத்தாரு. அப்போ அதுக்கு என்ன விலை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணலான்னு சொல்லி ரொம்ப டவுட்டில் இருந்தார். ஒய்ஃப்ட்ட கேட்டார். அப்போ அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க, $20,000 கேளுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் என்ன நினச்சாருன்னா, இது ரொம்ப அதிகமாக இருக்குமோன்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க. திடீர்னு வாங்காமல் போயிட்டால் என்ன பண்ணுறதுன்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது பணம் கொடுக்கறதுக்காக வந்து அந்த வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனம் வந்து அவரோட மேலதிகாரியை வந்து தாமஸ் ஆல்வா எடிசனோட வீட்டுக்கு அனுப்பியிருந்தாங்க. அப்போ அவர் வந்து எவ்வளோன்னு கேட்டார். தாமஸ் ஆல்வா எடிசன் கொஞ்ச நேரம் காமாக இருந்தாங்க. உடனே அவர் சொல்லியிருக்காரு, அந்த நிறுவனத்தோட ஹெட் ஆஃபீஸர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபஸ்ட்டு பேமெண்ட்டாக நான் வந்து ஒரு $100 உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு செக்கு கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு மீதி எவ்வளோன்னு சொல்லி நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுங்க, மீதி பேலன்ஸை நாங்கள் செட்டில் பண்ணுறோன்னு சொல்லி அவர் கொடுத்துட்டு அந்த மிஷினை வந்து அவர் தூக்கிட்டு போயிருக்காரு. அதாவது தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து அவசரப்படாமல் இருந்ததுனால, ஒரு பொறுமையாக இருந்ததுனால அவருக்கு வந்து 4 மடங்கு லாபம் கிடச்சிது. ஆனால் அவசரப்பட்ட அந்த நிறுவனத்தின் அதிகாரிக்கு வந்து 4 மடங்கு நட்டம் ஏற்பட்டது. அதாவது அவசரம் வந்து நமக்கு சிப்பிகளை தரலாம், ஆனால் வந்து பொறுமையே முத்துக்களை தர முடியும். ஒருவனுடைய திறமைகளை வெற்றிகளாக உருமாற்றி தருவது அவரின் பொறுமையே. பொறுமை அனுபவத்தின் வெளிப்பாடு. அதுவே வாழ்வின் அலைகளை எதிர்கொள்ளும் துடுப்பாய் பயன் தரும். பொறுமையே அனுபவத்தின் வெளிப்பாடு. Thank you.